குருசேகரத்தின் ஆயர்களுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தேவ ஆவியால் நடத்தப்பட்ட அருமை தேவதாசனை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். இதைத் தொடர்ந்து கர்த்தர் இந்த தியானத்தை ஆசீர்வதிப்பாராக. தியானத்திலே கர்த்தர் நீங்கள் முழுமையான ஆசீர்வாதத்தை உபவாச காலத்திலே பெற்றுக்கொள்ளும்படி. என் மேல் அவர் கண்ணை வைத்து
ஆலோசனை சொல்லுவார், சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார்.
என் மேல் அவர்
கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார், சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். சுத்தர் அவர் பெயரே என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன், அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை.
சிந்திக்கும்படியாக அது ஆதியாகம புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான்.
ஆம், பார்வோன் தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்று சொல்லுகிறவர் யார் என்றால் யோசேப்பு. இந்த யோசேப்பு இந்த பெயரை பெற்றுக்கொள்ளும்படியாக, இந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அதை தொடர்ந்து அவருக்கு அவருடைய அடுத்த ஸ்தானத்திலே கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். ராஜா பார்வோன் ராஜா சொல்லுகிறார், நான் என்னுடைய சிங்காசனத்தில் மட்டும் ராஜாவாக வீற்றிருப்பேன், மற்ற சகல அதிகாரமும் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி அவர் பார்வோன் 42வது வசனத்துல பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணிகளை அவன் கழுத்திலே தரித்தார். எல்லாவற்றையும் அவருக்கு ஒரு தகுதியை கொடுக்கிறார். இந்த தகுதியை கொடுப்பதனாலே அவர் அநேக ஆசீர்வாதத்துக்குள்ளே அந்த மக்களை நடத்தும்படியாக ஊழியக்காரர் அந்த தேசத்து மக்கள் யாவரும் அவருடைய யோசேப்பினுடைய வார்த்தையை கேட்கும்படி, உத்தரவை கேட்கும்படி அந்த ராஜா உத்தரவிடுகிறார். இது அந்த சொப்பனத்திலே தன்னுடைய அரிக்கட்டுகள் கட்டியிருந்த அரிக்கட்டு உயர்த்தப்பட்டது என்று சொந்த சகோதரிடத்திலே சொல்லுகிற பொழுது பொறாமை கண்ட சகோதரர்கள் அவர்களை பார்த்து அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, ஏதோ சொப்பனக்காரன் வருகிறான் என்று சொல்லி அவர்கள் ஆடு மேய்த்திருந்த இடத்துக்கு வர அவர்களுக்கு உணவு கொண்டு வந்தவரை அடித்து துன்புறுத்தி பள்ளத்திலே தள்ளி விற்று போட்டவர்களாக போனார்கள். ஆனால் அவர் விற்கப்பட்டவராய் போத்திபார் வீட்டுக்கு சென்ற பொழுது அங்கேயும் உண்மையும் உத்தமுள்ள மனுஷனாய் இருந்தார். அந்த இடத்திலே அவர் உத்தமமாய் இருந்தபடியினாலே, அவர் ஒரு தகுதியுள்ள மனுஷனாய் இருந்தபடியினாலே போத்திபார் வீடு ஆசீர்வாதமாய் இருந்தது.
போத்திபார் வீடு ஆசீர்வாதமாய் இருந்தது. ஆனால் அங்கே ஒரு சோதனை வந்தது. அந்த சோதனையை அவர் கடந்து போகிறார். போத்திபாரின் மனைவி அவருடைய இச்சைக்காக இவரை அழைக்கிற பொழுது தன்னுடைய மேல் வஸ்திரத்தையே அவர் கழட்டி விட்டு ஓடி சென்றார். ஆனாலும் விடவில்லை. அவரை பழி சுமர்த்தப்பட்டார். பழி சுமர்த்தப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுதுதான் அங்கே ஒரு பான பாத்திரக்காரனை சந்திக்கும்படியாய் கர்த்தர் கிருபை. சில பார்த்து பான பாத்திரக்காரன் தலைவனுக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை அவன் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. அப்பொழுது அவன் யோசேப்பிடத்திலே கேட்ட பொழுது அது விளக்கி சொன்ன பிறகு அவன் அந்த ராஜாவிடத்திலே சொல்லி விடுதலை பெற்றுக் கொண்டான். அந்த பான பாத்திரக்காரன் ராஜாவிடத்திலே சொல்லும்படி என்னை நினைவு கூறுங்கள் என்று சொன்னான். ஆனால் அந்த பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து போனான். நாம் உதவி செய்திருப்போம், நம்மால் பல காரியங்கள் ஆகியிருக்கும், நம்மால் பல வேலைகள் நடந்திருக்கும். ஆனால் பதவி உயர்வு பெற்றவர்கள், காரியத்தை பெற்றுக்கொண்டவர்கள், அது எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டவர்கள் நம்மை மறந்திருப்பார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை மறக்காதவர். மீண்டுமாய் ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனத்தை ஒருவராலும் சொல்ல முடியவில்லை. அநேக மந்திரவாதிகள் சொப்பனக்காக எல்லாரையும் அழைத்து பேசினார். ஒருவரும் அதை சொல்ல முடியவில்லை. சொல்ல முடியும் என்று சொல்லி அவர் யோசேப்பை அப்பொழுதுதான் அவருக்கு ஞாபகம் வந்து சொன்னான். அந்த நிலையிலே தான் அவர் யோசேப்பு அதை பற்றி சொல்லுகிறார். நீங்கள் அறிந்ததுதான், 7 ஆண்டுகள் அவர்களை கடந்து போகும்படியாய் அவர்களை வழிநடத்தும்படி அவருடைய சொப்பனத்திலே பஞ்சத்தை குறித்து தெளிவுபடுத்தினார். நடக்க வேண்டும் என்பதை குறித்து ராஜாவுக்கு சொன்னார். அப்பொழுதுதான் இந்த வசனத்தை ராஜா சொல்லுகிறார், தேவ ஆவியை பெற்ற உம்மை போல வேறு ஒருவர் உண்டோ? நீர்தான் வழிநடத்த வேண்டும், நீர்தான் எங்களை வழிநடத்த வேண்டும், நீர்தான் எங்களை பஞ்சத்திலே போஷிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொள்ளுகிறார். அவரை தகுதிப்படுத்துகிறார். இருந்து பார்வோனுக்கு வந்து அவர்கள் தானியம் பெற்று அவருடைய தம்பியை நிறுத்தினார். அது தெரிய வருகிற பொழுது நம்மை தீமை செய்தோமே என்று சொல்லி ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தில் பார்க்கிற பொழுது கர்த்தர் அவரை, நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றி போட்டார். யோசேப்பை போல காரிய சுத்தி உள்ள மனுஷனாய், தேவ ஆவியை பெற்றிருக்கிற மனுஷனாய் வாழ அழைக்கப்படுகிறோம். அப்படி தேவ ஆவியை பெற்றவர் தான் யோசேப்பு. செயலாற்ற அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நமக்கு யாராகிலும் தீமை செய்திருந்தால் அந்த தீமைகளை உபவாச காலத்திலே அவர்களை மன்னித்து சொல்கிற வார்த்தை, நீங்களும் தேவ ஆவியை பரிசுத்த ஆவியோட வல்லமையை பெற்றவர்களாய் இருக்க, அதுதான் எல்லா மனுஷரையும் ஞானஸ்தானத்தை கொடுத்து சீஷராக்குங்கள், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால். ஆகவே திரியேக கடவுள் நம்மை வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம்.
அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே கர்த்தர் எங்களுடைய திருச்சபையின் மூலமாக இந்த தியானத்தை எடுக்க கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த தியானத்தின் மூலமாக இந்த செய்தியை கேட்கிற, தியானத்தை கேட்கிற இறை மக்கள் யாவரும் அவர்கள் வாழ்க்கையில உபவாச காலத்துக்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளவும், யோசேப்பை போல தேவ ஆவியை பரிசுத்த ஆவியை பெற்று வாழ துணை செய்தருளும். அப்படி செய்கிற பொழுது மன்னிக்கவும் ஆளுகை செய்யவும் நல்ல அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல பயன்படுத்தவும் அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்து கர்த்தர் அந்நிய தேசத்தில் அவர் ஆசீர்வதித்தது போல என் மக்கள் அநேக அந்நிய நிறுவனங்களில பணியாற்றினாலும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும். இந்த உபவாச காலத்தில் இந்த தியானம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமாய் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.